வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து பொதுவாக ஒரு நிலம் வாங்குபவர்கள் வந்து அதாவது வீட்டு மனையாக இருக்கலாம் அல்லது விவசாய நிலமாக இருக்கலாம், கட்டிடம் உள்ளடங்கிய இடமாக இருக்கலாம். எந்த வகையான நிலங்களாக இருந்தாலும் அதை வாங்குபவர்கள் வந்து குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வந்து வில்லங்கம் பார்ப்பார்கள். அதை வில்லங்கச் சான்றிதழை வந்து பதிவிறக்கம் செய்து பார்ப்பார்கள். அதில் வந்து அடைமானம் அல்லது கிரைய உடன்படிக்கை உள்ளிட்ட அல்லது பவர் பத்திரம் ஏதேனும் வந்து வில்லங்கங்கள் வந்து இருக்கின்றதா, அந்த சொத்து விற்பனை செய்யக்கூடிய நபருக்கு உரிமையுடையதா என்பது குறித்து இருபத்தைந்து வருடங்களுக்கு வந்து ஆராய்வார்கள். பின்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லங்கச் சான்றிதழிலே குறிப்பிடப்பட்டிருக்கும் பத்திரங்களையும் நகல் எடுத்து அந்த பத்திரங்களையும் ஆய்வு செய்து பார்ப்பார்கள். பொதுவாக நிலம் விற்பவருக்கு இந்த நிலம் வந்து உரிமையானதா என்று உறுதியாக தெரிந்து கொள்வதற்காக இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் இது வந்து பதிவுத்துறை சம்பந்தமான ஆய்வு. வருவாய்த்துறை சம்பந்தமாக அதில் வந்து பட்டா வந்து அந்த விற்கும் நபருக்கு அவருடைய பெயரில் இருக்கிறதா, அப்புறம் மற்றும் வரைபடம், ஆப்பதிவேடு உள்ளிட்ட விவரங்களை வந்து சரிபார்ப்பார்கள். இதுதான் வந்து ஒரு நபர் நிலம் வாங்குவதற்கு முன்பு பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. இந்த விஷயங்களை பார்த்து தெரிந்து கொள்ள இயலாத நபர்கள் வந்து அந்த பகுதியிலே தெரிந்த இந்த நிலம் சம்பந்தமாக வில்லங்கம் பார்க்கக்கூடிய தெரிந்த நபர்களிடம் கொடுத்து பார்ப்பார்கள். அல்லது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய வழக்கறிஞரிடம் கொடுத்து லீகல் ஒப்பீனியன் வந்து பார்த்துவிட்டு அந்த வழக்கறிஞர் இந்த நிலம் இன்னாருக்கு தான் உரிமையானது என்று ஒப்பீனியன் கொடுத்த பிறகு அந்த நிலத்தை வாங்குவார்கள். இந்த நிலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிந்து கொண்ட பின்பு இது போன்ற நடைமுறைகள் வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. இப்போ வந்து சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா வழக்கு ஒரு சொத்து குறித்து நீதிமன்றத்தில் அல்லது வருவாய் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட சார்பதிவாளர்கள் வந்து பத்திரப்பதிவை மேற்கொள்ளலாம் என்று தமிழக அரசு வந்து தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் வந்து பத்திரங்களும் வந்து பதிவாகி கொண்டு வருகிறது. இதற்கு முன்னதாகவும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் நடந்து கொண்டிருக்கும். அது சம்பந்தமான தகவலை வந்து மறைத்து அந்த நிலத்தை விற்கும் நபர் வந்து அந்த நிலத்தை வந்து வேறு நபர்களுக்கு கிரயம் செய்து விடுவார்கள். அந்த நிலத்தை வாங்குபவர்களுக்கு இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பது தெரியாது. வாங்கும்போது பின்னிட்டு காலங்களில் தான் தெரிய வரும். அப்போ வந்து அந்த நிலத்தை வாங்கும் நபர் தான் வந்து பாதிக்கப்படுவார். இது வந்து வழக்கமான ஒன்றாக இருந்து வந்தது. இந்த நிலையை வந்து கருத்தில் கொண்டு இது போன்ற பிரச்சனைகளை வந்து இனிவரும் காலங்களில் எழா வண்ணம் வந்து இருக்க வேண்டி பொதுவாக வருவாய்த்துறை வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்து குறித்து நீதிமன்ற வழக்குகள் அல்லது வருவாய்த்துறையில் பட்டா மேல்முறையீட்டு வழக்குகள் எதுவும் வருவாய்த்துறை நீதிமன்றங்களில் இருந்தாலும் அது குறித்த தகவல்களை வந்து வருவாய்த்துறை இணையதளமான பட்டா சிட்டா வில்லங்க பதிவேடு, அது வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து வில்லங்க பதிவேடு எடுக்கிறது, பட்டா சிட்டா வரைபடம் உள்ளிட்ட வருவாய்த்துறை ஆவணங்களில் வந்து அது சம்பந்தமான வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதை வந்து குறிப்பிட்டு அதை வந்து மக்கள் தெரிந்து கொள்ளும் வசதியை வந்து ஏற்படுத்துவதற்கு ஒருங்கிணைந்த இணையதளம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் வந்து இது நடைமுறைக்கு வருவதாக இருக்கிறது. என்ன காரணம்னா, இப்போ வந்து தமிழக அரசு வந்து பதிவுத்துறையில் வந்து என்ன உத்தரவு பிறப்பித்தாங்கன்னா, ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருந்தாலும் அதை வந்து பத்திரப்பதிவு செய்யலாம். அந்த வழக்கு சம்பந்தமான எதுவும் ஸ்டே ஆர்டர் தடை உத்தரவு வந்து இல்லை என்றால் அதை வந்து பத்திரப்பதிவு செய்யலாம். அதாவது பத்திரப்பதிவுக்கு தடை உத்தரவு இல்லைன்னா அதை பத்திரப்பதிவு செய்யலாம். வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தாலும் அதை பற்றி வந்து கருத்தில் கொள்ள தேவையில்லை என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்போ வந்து ஒரு வழக்கு நடைபெற்றிருக்கின்ற போது அதை விற்பவருக்கு மட்டும்தான் தெரியும், அதை வாங்குவோருக்கு அந்த சொத்து குறித்தான வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்பது தெரிய வராது. அப்போ வந்து சொத்து வாங்கிய பின்பு அந்த வாங்கப்பட்ட சொத்து வாங்கிய நபர் தான் வந்து பாதிப்புக்குள்ளாக கூடிய நிலை இருக்கும். அந்த நிலையை வந்து களைந்து எடுப்பதற்காக வருவாய்த்துறை இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற புதிய வசதிகளை வந்து சேர்த்து ஒருங்கிணைந்த இணையதளம் வந்து உருவாக்கப்பட இருக்கிறது. வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட ஒருங்கிணைந்த இணையதளம், அதாவது ஒரு சொத்து சம்பந்தமாக அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த இணையதளம், அது வந்து திரையில் நாங்கள் வந்து பதிவிடுகிறோம். அதை வந்து பிற்காலங்களில் பயன்படுத்தி சொத்து வாங்கும் நபர்கள் வில்லங்கம் பார்க்கின்ற பொழுது பொதுவாக இந்த வருவாய்த்துறை இணையதளத்தில் வந்து அந்த சொத்து குறித்த வழக்கு ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ வழக்கில் நிலுவையில் இருப்பது குறித்து தெரிந்தால் அது வந்து நீங்கள் வாங்குவது என்பதை வந்து நீங்கள் வந்து ஆராய்ந்து அப்புறம் முடிவெடுக்கலாம். அதற்கு பின்னிட்டு அந்த இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றங்களில் நடக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் அது சம்பந்தமான தடையாணை உத்தரவுகள் ஏதேனும் இருக்கிறதா, அல்லது பட்டா மேல்முறையீடு குறித்து வருவாய்த்துறை நீதிமன்றங்களில் ஏதேனும் வழக்கு நிலுவையில் இருக்கிறதா. அதாவது வருவாய்த்துறை நீதிமன்றம்னா பொதுவாக தாசில்தார் வந்து நிர்வாகவியல் மேஜிஸ்ட்ரேட், அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் அல்லது சார்பதிவாளர் அவர்களும் வந்து வருவாய்த்துறை நீதிமன்ற அதிகாரத்தை கொண்டுள்ளார்கள். மேலும் அதுதான் வருவாய்த்துறை நீதிமன்றம். அவர்கள் முன்பாக வழக்கு குறித்து பட்டா மாற்றம் குறித்து அல்லது பட்டா மேல்முறையீடு குறித்து மனு தாக்கல் செய்தால் அவர்கள் வந்து உரிய உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். அதற்கு மேலிட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாக வருவாய்த்துறை நிர்வாக அதிகாரி அவர்களிடமும் இந்த வழக்குகளை வந்து தாக்கல் செய்யலாம். இதுதான் வந்து வருவாய்த்துறை நீதிமன்றங்கள் என்று கருதப்படுகிறது. மேலும் இந்த வழக்குகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பொதுவாக நீதித்துறையில் அந்த வழக்கினுடைய நம்பரை வந்து நம்ம இ கோர்ட் என்ற வெப்சைட்டில் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வசதி வந்து பொதுவாக அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தான். அப்போ அந்த கோர்ட்டுடைய இணையதளத்தையும் இந்த வருவாய்த்துறையுடைய இணையதளத்தையும் ஒன்றாக இணைத்து, அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட இணையதளம், அந்த தகவல்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைக்கப்பட்ட இணையதளம் உருவாக்கப்படுகிறது. இதன் வாயிலாக ஒரு சொத்து வாங்கும் நபர் அது குறித்து, அந்த சொத்து குறித்து ஏதேனும் வழக்கு நிலுவையில் உள்ளதா என்பதை எளிதாக தெரிந்து கொள்ளும் நடைமுறை வந்து வகுக்கப்பட்டு வருகிறது. பின்னாளில் உடனடியாக நடைமுறைக்கு வர உள்ளது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லங்க சான்றிதழில் வழக்கு நிலுவையில் இருக்கும் விவரங்கள் வந்து தெரிய வராது. அதுபோன்ற அந்த சொத்து யாருக்கு வந்து தீர்ப்பு செய்யப்பட்டது என்ற விவரங்களும் தெரிய வராது. பொதுவாக நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு குறித்து ஜப்தி உத்தரவு என்று சொல்லக்கூடிய உத்தரவு மட்டும்தான், பற்றுகை உத்தரவு மட்டும்தான் வில்லங்கத்தில் வந்து பதிவேறும். மற்ற இதர ஏனைய உத்தரவுகள் வந்து வில்லங்கத்தில் வந்து தெரிய வராது, பதிவேற்றம் செய்ய முடியாது, செய்யவில்லை இது வரைக்கும். ஒரு சொத்து குறித்து ஒரு நபர் வந்து தனக்கு சாதகமாக உத்தரவு பெற்றுவிட்டார் என்றால் அந்த உத்தரவை வந்து சார்பதிவாளரிடம் தாக்கல் செய்தால் மட்டுமே அந்த சொத்து குறித்த வில்லங்க பதிவில் அந்த நீதிமன்ற தீர்ப்பை வந்து பதிவேற்றம் செய்வார்கள். அப்போ தான் அதை வந்து தெரிய வரும். இது போன்ற நிலைப்பாடுகள் இருந்தால் போதிய தகவல்கள் வந்து மக்களுக்கு வந்து தெரியாத நிலை இருந்தது. இது வந்து சொத்து வாங்குவோருக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகவும் அச்சுறுத்தலாகவும் இருந்தது. இது போன்ற வெளிப்படைத்தன்மை, ஒரு சொத்தினுடைய வழக்கு குறித்து தெரிவிக்கும் வெளிப்படைத்தன்மை இன்று ஒருங்கிணைந்த வருவாய்த்துறை இணையதள வசதியில் வந்து சேர்க்கப்பட உள்ளது என்பது சொத்து வாங்கும் நபர்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை களைவதாக இருக்கிறது. அதாவது யாருக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் சொத்துக்களை வந்து வாங்க வேண்டும், விற்க வேண்டும், கிரயம் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும், பட்டா சிட்டா வரைபடம் உள்ளிட்ட விவரங்கள் வந்து நாம் அவ்வப்போது வந்து சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு சட்டத்தில் நிலவுவதால் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.